இன்று நாம் பார்க்கக்கூடியது ஆழ்துளை கிணறுல போர் மோட்டரை வந்துட்டு இறக்குறாங்க. அதை எப்படின்னு பிரபல போர் மோட்டார் இயக்கக்கூடிய திரு நாகராஜ் அவர்கள் மற்றும் கனகராஜ் அவர்களோட ஒரு சின்ன பேட்டி. வாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்க்குறீங்க இந்த போர் மோட்ரு வேலையில் எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க சார்?
நான் ஒரு 10 வருஷமாக இறக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், நீங்கள் வந்துட்டு ஃபேமஸான போர் மோட்ரு இயக்கிறதுல வந்துட்டு கை தேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. நீங்கள் படிச்சிருக்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏன் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
இங்கே பார்த்து பேசுங்க சார்.
கேமரா பார்த்து பேசணும்.
ஓகே சார், இந்த இதில் வந்துட்டு எந்தெந்த சைஸுக்கு வந்துட்டு போர் வந்துட்டு நீங்கள் இறக்குறீங்க? என்னென்ன ஆழ்துளை கிணறு என்னென்ன சைஸில் இருக்குது?
4.5 இன்ச்சு 6.5 இன்ச்சில் இருக்குது ஆழ்துளை கிணறு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்கு தகுந்த மாதிரி போர்கள் இறக்கிட்டு இருக்கோம் மோட்ரு.
ஓகே சார், நீங்கள் வந்துட்டு பார்த்தா அந்த போர் இறக்குறதுல எந்த கம்பெனியோட மோட்டரை வந்துட்டு உங்கள் கஸ்டமருக்கு வந்துட்டு ரெஃபர் பண்ணுறீங்க?
நாங்கள் இந்த Texmo Aquaன்ற கம்பெனியை மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அது வந்து ஃபால்ட்டுகள் வராமல் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால அதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ஓகே சார், நீங்கள் போர் மோட்ரு இறக்குறதுக்கு அடிக்கணக்கு காசு வாங்குறீங்களா இல்லை மொத்த காசு மாதிரி வாங்குறீங்களா?
நாங்கள் மொத்தமாக தான் வாங்குகிறோம். அடியை பொறுத்து 400 அடி 500 அடி அடியை பொறுத்து காசு வாங்கிக்கிறோம். நாங்கள் 2 பேர் இருக்கோம். மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கார்.
சார், இப்போ இந்த போர் மோட்ரு இறக்குறீங்க, இந்த இது வந்துட்டு எப்படி வயரிங் இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒரு டெமோ காட்டுங்க.
அதை பார்த்துக்கோங்க. இதே மோட்டார்,
நீங்கள் அவர் பக்கத்தில் உட்காந்து.
இதுதே மோட்டார். இதில் வந்து இப்போ நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது 1.5 HP motor.
எத்தனை ஹெச்பி மோட்ரு சார்? Okay,
இது இப்போ வீட்டு போருக்கு இறக்க போகிறோம்.
இது எத்தனை ஸ்டேஜ்?
அதனால இது சிங்கிள் பேஸு.
ஓகே சார், எத்தனை stage sir?
ஒரு நிமிஷம், 20 ஸ்டேஜ் இது
Okay sir.
1.5 HP motor.
Okay sir.
இப்போ நம்ம இதை வந்து மாற்ற முறைகளை நீங்களே பாருங்கள்.
Okay sir.
Wire joint.
இப்போ வந்து வயர் ஜாயின் பண்ணுறாரு, பார்த்துக்குங்க.
Okay sir. இந்த ஜாயிண்ட் போடுறப்ப வந்துட்டு கட்டிங் பிளேடில் பண்ணுறப்ப அந்த பிசுறு எதுவுமே வராதா சார்?
பிசுறு வரும் சார், நம்ம தான் பிசுறு வராமல் கரெக்டாக பார்த்து அடிக்கணும்.
ஓகே சார், இதில் வந்துட்டு இன்சுலேஷன் டேப் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது டேப் யூஸ் பண்ணுறீங்களா?
இன்சுலேஷன் டேப்பும் யூஸ் பண்ணுவோம். இந்த வல்கனைசிங் டேப்புன்னு சொல்லிட்டு இருக்குது, அதுவும் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே சார், இந்த வல்கனைஸ் டேப்புக்கும் இன்சுலேஷன் டேப்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது சார்?
இன்சுலேஷன் டேப்பு தண்ணி இறங்கும் நமக்கு.
Okay sir.
இந்த வல்கனைசிங் டேப்பு வந்து தண்ணி உள்ளே இறங்காது.
Okay sir.
இந்த வயரோட கேஜில் எப்படி சார்?
இதில் வந்து இப்போ வோல்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேஜ் யூஸ் பண்ணணும்.
Okay sir.
இந்த ஏரியா வந்து கொஞ்சம் லோ வோல்டேஜ்னால நாங்கள் 4 ஸ்கொயர் எம் யூஸ் பண்ணுறோம்.
Okay sir.
Voltage நல்லா சிறப்பாக இருந்தால் நீங்கள் வந்து 2.5 போதுமானது.
இதில் வந்துட்டு கம்பெனி கொடுக்குற அந்த ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை நீங்களாக வந்துட்டு வேறு ஏதாவது கம்பெனி பிராண்டட் வந்துட்டு ரெஃபர் பண்ணுறீங்களா கஸ்டமருக்கு?
இல்லை, கம்பெனி கொடுக்குற ஸ்டார்டர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
Okay sir. நீங்கள் வேறு கிணத்து இதில் போகிற இருக்கிறது, இந்த ஆழ்துளை கிணறு இந்த இதில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை சார், எல்லா வேலையும் நாங்கள் பார்ப்போம்.
Okay sir. Electronics work சொன்னீங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க்கில் என்னென்ன வேலை பார்க்குறீங்க?
Electronics goods, TV, mixie, grinder, washing machine, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம்.
Okay sir. Washing machine இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க. Okay sir. 24 hours உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Contact பண்ணிக்கலாம் எங்களை.
சார், எதனால் இந்த தண்ணி ஊற்றுறீங்க மோட்டரில்?
இது induction motor sir.
Okay sir.
இதில் தண்ணி இருந்தால் தான் இண்டக்ஷன் போகும்.
ஓகே. தண்ணி இல்லாமல் வந்துட்டு மோட்டரை ரன் பண்ணால் என்ன ஆகும்?
தண்ணி இல்லாமல் கண்டிப்பாக மோட்டரை போடக்கூடாது சார், காயில் போயிடும்.
Okay sir. தண்ணி வந்துட்டு இப்போ நார்மல் தண்ணி ஊற்றலாமா, இல்லை உப்பு தண்ணி ஊற்றலாமா, இல்லை மினரல் வாட்டர் இந்த மாதிரி ஊற்றலாமா?
நார்மலாக நல்ல தண்ணி ஊற்றலாம் sir.
Okay sir.
Mineral water ஊற்றினோம்னா மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. உங்கள் கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் இந்த இதை வந்துட்டு கம்பல்சரி சொல்லிடுறீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக சொல்லிடுவோம்.
Okay sir. ஒரு மோட்ருக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்க சார்?
ஒரு மோட்டருக்கு ஒரு 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் பிடிக்கும் சார்.
Okay sir. தண்ணி ஊற்றிட்டு மோட்டரை வந்துட்டு வயரெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிடுறீங்க.
அவ்வளோதான் சார்.
Okay sir.
அப்படியே இறக்க ஆரம்பிச்சிடுவோம்.
Okay sir. இப்போ வாட்ரு ஊற்றிட்டு இப்போ அந்த ஸ்க்ரூவை வந்துட்டு போட்டு டைட் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் சார். இந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் வச்சிட்டோம்னா தண்ணி உள்ளேயே நிற்கும், வெளியே வராது,
ஓகே சார். இந்த லைஃப் லாங்காக வந்துட்டு உள்ளே இருக்க வாட்ரு அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
Okay sir. இப்போ வந்துட்டு வயர் ஜாயிண்டிங் முடிஞ்சுச்சா சார்?
ஆமாம் சார், ஜாயிண்ட் முடிஞ்சு.
இப்போ வல்கனைசிங் டேப்பு ஓட்ட போகிறீங்க, இன்சுலேஷன் போட்டு.
ஆமாம், இன்சுலேஷன் டேப் ஒட்டி அது மேலே வல்கனைசிங் டேப் ஒட்டுவோம்.
Okay sir.
இதுதான் sir insulation tape.
Okay sir.
இல்லை சார்.
ஒரு மோட்ரு இப்போ அசம்பிள் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
1 hour வரும் சார்.
Okay sir. இங்கே மற்ற இடத்துலலாம் வந்துட்டு பார்த்தா இப்போ நியூ டெக்னாலஜி வந்துருச்சுன்ட்டு வண்டி மூலியமாக அதிலெல்லாம் இறக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பழங்கால முறைப்படியே வந்துட்டு மனித உழைப்பை நம்பி வேலை செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
பாராட்டுகள் சார். உங்கள் உழைப்புக்கு மக்கள் ஆதரவு எப்பயும் இருக்கும்.
நன்றிங்க சார்.
இப்போ வல்கனைசிங் டேப் போட்ட போகிறீங்களா சார்?
ஆமாம் சார்.
Okay sir. இந்த வல்கனைசிங் டேப் ஒட்டி விட்டு அதுக்கடுத்து அதை நல்லா செட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவீங்க சார்?
நல்லா சூடு பறைக்க தேய்ச்சிட்டோம்னா அது செட் ஆயிரும் சார்,
ஓகே சார். அடுத்து உள்ளே வந்துட்டு வாட்டர் எதுவுமே உள்ளே போகாது.
போகாது.
Okay sir.
இப்போ வல்கனைசிங் டேப் ஓட்டுனதை வந்து Okay sir.
ஒட்டி முடிஞ்சு சார். இப்போ பாருங்கள், அதை ஹீட் பண்ணி தேய்க்கணும்.
இப்போ ஹீட் பண்ணுறப்ப வந்துட்டு பார்த்தா அது வந்துட்டு நல்லா வந்துட்டு வாட்டர் உள்ளே போகாத அளவுக்கு செட் ஆகிக்கிறது.
ஆமாம் சார்.
ஓகே சார். இந்த இப்போ நீங்கள் இறக்குற இன்றைக்கி இறக்கக்கூடிய
குழாயெல்லாம் கரெக்டாக
அது மாற்றி போடலாம், அப்படியே இருக்கு.
போரோட அளவு எவ்வளோ சார்?
இது பறக்கலாமா?
மொத்தம் 480 அடி போர் sir.
அது ரெண்டாவது பறிச்சிக்கிடுவோம்.
Okay sir.
இதில் நாங்கள் ஒரு 30 அடியை கழித்து 450 அடி
480 அடி போட்டது.
ஆமாம்,
இறக்குறோம் சார்.
Okay sir.
இப்போ நம்ம 44 அடி இறக்கிடுவோம். 44 பைப் இறக்கிடுவோம்.
ம்
44 பைப்பு ப்ளஸ் மோட்ரு சேர்த்து 7 அடி 40, அதாவது 440 40 அடி கணக்கு வந்துடும்.
ம்
30 அடி கீழே கரெக்டும்.
சரி.
ஒரு பைப் மிச்சம் வச்சுருவோம், போயிட்டு இருக்கட்டும்.
ஆ,
ம்,
இது motor sir.
Okay sir.
அடுத்து இதில் பம்பு ஃபிட் பண்ணுறோம்.
Sir இல்லை ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு டவுட்டு, அந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டு அடுத்து ஃபிட் பண்ணுங்கள்.
ம் சொல்லுங்கள்.
நீங்கள் 450 அடிக்கு இப்போ வந்துட்டு பைப் இறக்குறீங்க, அந்த 30 அடி வந்துட்டு எதனால சார்?
ஆமாம் சார். அது மண் ஏதாவது செகதி ஏறும் சார், அதுக்காக நாங்கள் அதை நிப்பாட்டிடுறோம்.
Okay sir.
மோட்டரை பிடிச்சிடக்கூடாதுல்ல.
Okay sir. இப்போ வந்துட்டு நீங்கள் பம்பா வயர் கனெக்ஷன்லாம் முடிஞ்சு வல்கனைசிங் டேப்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், இது மோட்டார் மேலே நாங்கள் பம்ப் ஃபிட் பண்ணுறோம்.
Okay sir. இந்த பம்பில் வந்துட்டு அந்த உள்ளே இருக்க நர்லிங்க வந்துட்டு கரெக்டாக இருக்க செட் ஆகிற மாதிரி வச்சு ஃபிட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார், கரெக்டாக வச்சுட்டு நம்ம கோர்த்தோம்னா போயிடும் உள்ள.
ஓகே, சின்ன சான்சஸ் இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்றீங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி ரொட்டேட்டர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வண்டி தான் சாப்பிட்ட.
அப்போ இந்த வயர் கடி சொல்லிடுங்க.
Okay sir.
Wire கடி.
இந்த வயர் காடி வந்து கரெக்டாக வரணும் சார்.
அப்போ இந்த ஓகே சார், வயர் காடி வந்துட்டு
அதுக்கு தகுந்த மாதிரி தான் பம்பில் இருக்கும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டிக்கிறணும் கரெக்டாக.
ஓகே, அந்த வயருக்கு வந்துட்டு டேமேஜ் ஆகாமல் பம்புக்கு மேலே தனியாக வரதுக்காக தான் இந்த ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்களா சார்?
ஆமாம் சார், இந்த ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்துட்டு அந்த ஜாயிண்ட் நர்லிங் ஜாயிண்ட் உள்ளே இருக்க சாஃப்ட் வந்துட்டு ரொட்டேட் ஆகாமல் இருக்கக்கா இங்கே உள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இந்த மாதிரி வந்து டைட் பண்ணிக்கிறீங்களா சார்?
ஆமாம் சார். இந்த போல்ட்டை ஃபுல்லாக நம்ம டைட் வச்சா தான் அந்த பம்பு இதுவும் ஒன்றா ஃபிட் ஆகி வரும்.
ஓகே சார். முதல் மேனுவல் டைட்டாக கையில் ஈவனாக வைப்பீங்க, அதுக்கடுத்து ஸ்பானர் வச்சு டைட் பண்ணுவீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
Okay sir.
Opposite opposite கரெக்டாக டைட் வைக்கணும் சார்.
Okay sir. இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் வைக்கிறப்ப வந்துட்டு பார்த்தா அந்த அலைன்மெண்ட் வந்துட்டு கரெக்டாக வரும்.
கரெக்டாக சீட் ஆகும்.
Okay sir.
ஆமாம் சார்.
Okay sir.
எதுக்கு 54 ரூபா பில்லு போட்டாங்க?
ம்,
54.
Astral pipe வாங்கியிருக்கீங்க.
மொத்தம் எவ்வளோ போட்டாங்க?
நீங்கள் பைப்பில் வந்துட்டு எந்த பைப்பு சார் ரெஃபர் பண்ணுறீங்க?
ஆசிர்வாத் யூஸ் பண்ணுறோம் சார்.
Okay sir.
அதுக்கடுத்து அஸ்ட்ரால் தான் சார்.
Okay sir. நீங்கள் வந்துட்டு இந்த பைப்பை ரெஃபர் பண்ணுவீங்க, கஸ்டமருக்கு அவங்க சாய்ஸும் கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார்.
Okay sir.
இப்போ அந்த சாப்பிட்ட ஆட்டி பார்க்குறாரு, ஃப்ரீயாக இருக்கா என்னன்றதை பார்க்குறாரு.
Okay sir.
சுற்றுறது தெரியாது.
Okay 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 sir.
இப்போ வந்து pump ஃப்ரீயாக இருக்குது, உள்ளே ரொட்டேட்டர் ஆகுது. இந்த சாஃப்ட்டு வந்து ரொட்டேட்டர் ஆகணும் நமக்கு.
ஓ, இந்த சாஃப்டா சார்?
உள்ளே இருக்க சாஃப்ட்டு.
ஓகே. லைட்டாக ரொட்டேட் ஆகிற மாதிரி தெரியுது சார்.
ம் ஆமாம் சார். அப்படி இருந்தால் ஃப்ரீயாக இருக்குது, பிடிக்கலைன்னு அர்த்தம்.
Okay sir. Okay sir.
அடுத்து வந்து இந்த கிரில்ல போடுறோம் சார்.
Okay sir. இது வந்து
இதில் வந்து டஸ்ட்டு எதுவும் போகாமல்
ஓகே சார்.
சகதி ஏறாமல் இருக்கிறதுக்காக இந்த வலை கொடுத்துருக்காங்க.
Okay sir.
இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடுறோம். இந்த இடம் தான் தண்ணி உறிஞ்சுற இடம்.
Okay sir. அது இண்டக்ஷன் மோட்டரில் கீழே இருக்க பம்பு வந்துட்டு கீழே இருக்கும் இந்த.
மோட்டார் வந்து கீழே இருக்கும், பம்பு மேலே இருக்கும்.
Okay sir.
ஹலோ,
தண்ணி தள்ளுறதுக்கு உறிஞ்சுற
ஓகே சார். சென்டரில் வந்துட்டு வந்தால் வாட்ரு வந்துட்டு சக் பண்ணி எடுக்கிற ஏரியா.
ஊர்லதான் இருக்கேன்.
செக் பண்ணி எடுக்கிற இடம் சார்.
Okay sir.
இன்னும் வேலை ஆரம்பிக்கல.
இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்கனால வந்துட்டு துரு ஏறாது என்னங்க சார்?
இது போர் போட்டு முடிஞ்சு
துரு ஏறாது சார்.
Okay sir.
21 காட்டுது. அந்த 2 அடி எடுக்கல பட்டா இருக்கா?
இப்போ இந்த வயரை வந்துட்டு கனெக்ட் பண்ணுறதுக்காக அந்த கார்டை வந்துட்டு போடுறீங்க, வயருக்குரிய கார்டை, சேஃப்டி கார்டு.
ஆமாம்
ஆமாம் ஆமாம், அளந்துட்டு வீட்டை கட்ட விட்டுட்டு ஆரம்பிச்சு விட்டு வருவேன்.
இந்த மோட்ரு ஒரு 4 அடி 4.5 அடி இருக்குமா சார்?
அந்த
ஆமாம் சார்.
4 அடி சார்.
மொத்தம் 4.5 அடி.
அந்த சர்வே.
அது என்ன செய்யுது, வயரை நேராக தான் பிடிச்சிருக்கேன்.
ஆ சரி, முடியட்டும் செல்வம், அதை பற்றி கவலையே இல்லை. ஆ ஆ ஆ
இந்த கார்டு இருக்கனால வந்துட்டு உள்ளே
ஆ சரி சரி, அதனால்
வயரு வந்து
போருக்குள்ளே இறக்குறப்ப வயரு டேமேஜ் ஆகாமல் இருக்கும் என்ன சார்?
ஒன்றும் கவலையே இல்லை, முடியட்டும் முடியட்டும்.
ஆமாம் சார், மோட்ரு சேர்ந்து உரசிடும் அந்த டயானால்.
ஃபிட்டாக இருக்கும். ஓகே
ஆ சரி செல்வம்.
okay okay sir.
இதுன்னா மோட்ரு உரசாது சார். அடுத்து வந்து பைப்பு கம்மியாக இருக்கறனால பைப்பு ஒட்டி போகும் வயரு.
ஆட்டும் ஆட்டும் ஆட்டும்.
Okay sir.
இந்த வால் எடுத்து விட்ருவோமா?
அதனால் நமக்கு அது பிரச்சனை இல்லை,
இப்போ நீங்கள் அந்த கை வச்சுருக்க அந்த இடத்துல இருந்து தான் தண்ணி வெளியே வரும் என்ன சார்?
இந்த
டெலிவரி வரக்கூடிய ஏரியா.
வெளியே வரும் சார். இந்த இடம் தான் டெலிவரி இடம்.
Okay sir. இந்த டெலிவரி சைஸ் எந்த range sir?
இது 1.25 sir, மவுத்து 1.25.
Okay sir.
நம்ம இதில் ஒன்றே வீட்டுக்குனால அது 1.25 தேவையில்லை. நம்ம உறிஞ்சியாக நம்ம வந்து அடாப்டர் போட்டு ரெடியூசர் பண்ணிக்கிறோம் சார்.
Reduce போட்டு. ஓகே சார், நன்றி சார்.
எங்கண்ணே எடுத்து கொடுத்துரு உங்ககிட்ட? அது எங்கண்ணே?
இதுதான் நீங்கள் சொன்ன அந்த அடாப்டரா சார்?
1.25க்கு 1 ரெடியூசர் அடாப்டர் இதுதான்.
ஓகே சார். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான்.
இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, துரு பிடிக்காது.
Okay sir. Okay sir.
இதை வந்து நம்ம டாப்பில் கிட்டி போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் அந்த உறிஞ்சியை.
Okay sir. அதாவது மோட்ரு வந்துட்டு பேலன்சிங்காக இருக்கிறதுக்கு, பைப்பே கட்டானாலும் மோட்ரு வந்துட்டு ஃபிட் பண்ண இருக்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அந்த கிட்டி.
ஆமாம் சார், இது வந்து உறிஞ்சி. ஆமாம் சார், கிட்டி வந்து யூஸ் பண்ணுறது என்னென்னா நமக்கு வந்து பேலன்ஸாக மேலே நிற்கும்,
Okay sir.
அதுக்காக கிட்டி யூஸ் பண்ணுறோம்.
Okay sir.
இது வந்து இப்போதைக்கு வேலை இல்லை சார்.
Okay sir. இப்போ அந்த 1.25 இன்ச்சு சொன்னீங்க, அதுதான் இப்போ நமக்கு use.
ஆமாம் சார், இதை இப்போ நம்ம ஏற்றிட்டு உறிஞ்சியாக ரெடியூசர் பண்ணி அப்படியே பைப்பை மாட்டி உள்ளே இறக்கிட்டே இருப்போம்.
Okay sir. Okay sir.
இப்போ இதில் வந்து நூல் கண்டு செல்லாக்கு போட்டு டைட்டாக ஏற்றணும் நம்ம,
Okay sir. அதாவது வாட்டர் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக, கிளியரன்ஸு கரெக்டாக இருக்கிறதுக்காக நூல் இதெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணுறீங்க.
லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஆமாம் சார்,
நூல் வந்துட்டு பார்த்தா நார்மலாக சுற்றுவீங்களா, கொஞ்சம் ஹெவியாக சுற்றுவீங்களா சார்?
கொஞ்சம் ஹெவியாக சுற்றுவோம் சார். லீக்கு வந்துடக்கூடாது, கீழே 400 அடி கீழே இருக்கிறது, அதனால் கொஞ்சம் நூல் ஹெவியாக போடுவோம் சார்.
Okay sir. Okay sir.
செல்லாக்கு sir.
Okay sir.
ஓ, இந்த பேஸ்ட்டை வந்துட்டு அதில் அப்ளை பண்ணுறப்ப அந்த மோட்ரு பம்புலேயும் இந்த இது வந்துட்டு கரெக்டாக கிளியரன்ஸ் கரெக்டாக செட் ஆகிக்கிறோம்.
ஆமாம்
வாட்டர் லீக்கேஜ் வராமல் ஸ்டாப் பண்ணிடும்.
ஏர் போகாமல் கிளியராக லாக் ஆயிரும்.
Okay sir. ஏர் லாக்கேஜ் பர்பஸ்க்காக இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் sir.
Okay sir.
Leak ஏர் லாக்கேஜ் ஆகாது.
Okay sir. இதில் ஃபஸ்ட் டைம் மேனுவலாக கையில் டைட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். அடுத்தது வந்து பைப் ரிஞ்சு யூஸ் பண்ணுவோம்.
பைப் ரேஞ்ச் யூஸ் பண்ணுறேன். Okay sir. Opposite டைரெக்ஷனில் பண்ணுற பிடிச்சிருக்கனால வந்துட்டு ரொட்டேட் ஆகாமல் கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
Okay sir. ஆயிடுச்சு அது.
ஆமாம் சார். இதை நம்ம பைப் ரிஞ்சு போட்டு பிடிச்சி ஃபுல் டைட் வச்சாச்சு.
Okay sir.
அடுத்து வந்து மோட்டார் வந்து கீழே போனால் பைப்பே சப்போஸ் உடஞ்சி போயிடுச்சுன்னா அதை தூக்குறதுக்காக இந்த ரெண்டு காது கொடுத்துருக்காங்க.
Okay sir. Okay sir.
இதில் வந்து நம்ம காப்பர் கம்பி கொண்டு
Okay sir. பேலன்ஸுக்காக வந்துட்டு பண்ணுறீங்க.
பேலன்ஸ் போடுறோம். ஆமாம் சார்.
Okay sir.
ஆமாம்.
அந்த காப்பர் கம்பியை வந்துட்டு நல்லா டைட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். காப்பர் எதுக்கு போடுறோம்னா இங்கே தண்ணிக்குள்ளே போய் இத்து போகாமல் இருக்கும்.
Okay sir.
அதுக்காக இந்த காப்பர் கம்பி போடுறோம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு குவாலிட்டி காப்பரை யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
Okay sir. இல்லை, ஒரு சிலர் வந்துட்டு பார்த்தா அந்த காப்பருக்கு பதிலாக வந்துட்டு டேரெக்டாக கயிறை மட்டுமே போடுறாங்களா சார்? அது சேஃப்டியா சார்?
டயரும் போடுவோம் சார்.
கயிறும் போடுவோம் சார். நாங்கள் இது ரெண்டு சேஃப்டிக்காக போடுறோம்.
நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
Okay sir. மனித உழைப்புங்கிறது இதில் கரெக்டாக இருக்குது.
ஆமாம் சார்.
மிஷினில் பண்ணுறவங்க கூட வந்துட்டு டேரெக்டாக கயிறை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், இது வச்சுக்கிட்டீங்க.
இப்படி
நீங்கள் வெறும் கம்பியை மட்டும் யூஸ் பண்ணி அதுக்கடுத்து அதில் கயிறையும் போட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க.
போடுவோம்.
ஆமாம் சார்.
Okay sir.
மேம் இந்த கயிறை தான் யூஸ் பண்ணுறீங்க.
இந்த 12 mm போட்டிருக்கு பாருங்க சார்.
Okay sir.
இந்த கயிறை யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு கடைசி வரைக்கும் இத்து போகாது.
Okay sir. இது பாலிஸ்டர்.
இது ஒரு மாவு கோட்டிங் மாதிரி சார்.
ஓகே சார்.
இது நைலான் மாதிரி சார் இந்த கயிறு.
பாலிஸ்டர் மாதிரி நைலான் மாதிரி இந்த கயிறு. Okay sir. Okay sir. இப்போ திக்கல் போடுறீங்க.
இப்போ திக்கல் போடுறார் சார். இந்த திக்கல் போட்டு ஆட்டு திக்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு.
ஆட்டுக்கால் திக்கல்.
ஆமாம் சார்.
Okay sir. இந்த திக்கல் போடுறப்ப வந்துட்டு பார்த்தா லூஸ் ஆகாது, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறோம்.
இந்த திக்கல் டைட்டாக பிடிச்சிக்கிறோம்.
Okay sir. அந்த ரெடிசர்லேயே நீங்கள் போட்டுறீங்க.
ஆமாம் சார்.
Okay sir.
இதில் போட்டால் வலிக்கு மேலே வராது சார். இதில் தட்டிக்கிறோம் நமக்கு.
Okay sir. வந்து நல்லா டைட் ஏற்றுறீங்க.
ஆமாம் sir.
Okay sir. Okay sir. இப்போ திக்கல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுறீங்க, கயிறை டைட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
Okay sir.
கயிறு வந்து எதுலேயும் தட்டாத மாதிரி ஃபினிஷிங் பண்ணிடுவோம்.
Okay sir. இப்போ உருவாமல் இருக்கிறதுக்காக உள் திக்கல் போட்டிருக்கீங்க, போட்டு டைட் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் போடுற இந்த கயிற்றுக்குள்ளேயும் உள் திக்கல் போடுறதுனால வந்துட்டு கயிறு வந்து ரிலீஸ் ஆகாது.
எதுலேயும் மாட்டாது,
ஓகே சார். எதுலையும் தட்டாமல் டைரெக்டாக உள்ளே போயிடும் கீழே.
உள்ளே போயிடும். ஆமாம்.
Okay sir. இந்த ஃபினிஷிங் வந்துட்டு டேப் அடிச்சிருவீங்களா சார் அந்த இடத்துல கம்பியை சுற்றிட்டு?
ஆமாம் சார்.
டயர் கட்டி.
ஓகே. இந்த கயிற்று மேலே கட்டு கம்பியை போட்டு கயிறோ.
இதுக்கு மேலே ஒரு கம்பியோ காப்பர் கம்பியோ இல்லை இந்த டோரி கவுரோ போட்டு கட்டி டைட்டாக கட்டி நம்ம டேப் அடிச்சிருவோம் சார்.
Okay sir. Okay sir. Okay sir.
கட்டு கம்பி போட்டோம்னா இத்துரும்.
Okay sir.
அதுக்காக நாங்கள் அந்த கயிறை வச்சு கட்டுறோம்.
இந்த நைலான் கயிறு யூஸ் பண்ணுறனால வந்துட்டு சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அப்படியே.
கயிறு கட்டி ஃபினிஷிங் ஒர்க் பண்ணுறீங்க, டேப்பு போட்டு ஃபினிஷ் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
Okay sir. பண்ணுறீங்க கிளாரிஃபிகேஷனுக்காக.
ஆமாம்
ஓகே சார். போடுங்க.
150 அடிக்கு மேலே வரும்.
ஒரு 150 அடியில் தண்ணி இருக்குது.
ஆமாம் சார்.
Okay sir. இதை வந்துட்டு எப்படி தண்ணி இருக்க கால்குலேஷன் பண்ணுறீங்க?
நம்ம கல் போகிற வெயிட்டு தான் சார்.
அந்த டைமை வந்துட்டு செக் பண்ணுறீங்க.
டைமிங். ஆமாம் சார்.
ஓகே சார். நன்றி சார்.
நீ கையை மட்டும் காமி.
இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க. இந்த ஷாம்பு எதனால் சார் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம். இந்த ஷாம்பு வந்து பைப்பில் இருக்க டஸ்ட் எடுத்துரும்.
Okay sir.
ரெண்டாவது மரம் ஏற்றுறப்ப நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் வலுவலுன்னு.
ஓகே. அந்த தண்ணியில் இருக்க வாட்ரு டஸ்ட்டு எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துறோம்.
ஆமாம் சார்.
Okay sir. நம்ம
பைப்பில் இருக்க அந்த மரையில் இருக்க டஸ்ட் எடுக்கிறதுக்காக நாங்கள் அந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறோம்.
ஓகே சார். அந்த பைப் ஃபினிஷிங் பண்ணுறப்ப சின்ன சின்ன தூள் இருக்கும், அதெல்லாம் காலின்றதுக்கு.
ஆமாம் சார்.
வேறு ஏதாவது மர டஸ்ட் இருந்தாலும் அதையும் க்ளீன் பண்ணிடுறோம்.
க்ளீன் பண்ணிடுறோம்.
Okay sir. பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா கலக்கி விட்ருவீங்க.
ஆமாம் சார்.
கழுவுறீங்க, அதாவது
ஆமாம் சார்.
அந்த மரையை கழுவு.
டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே சார். ரெண்டு சைடும் வந்துட்டு க்ளீன் பண்ணுறீங்க. இப்படி க்ளீன் பண்ணுறப்ப எல்லா டஸ்ட்டும் போயிடும்னா சார்?
ஆமாம் சார், அந்த மரையில் இருக்க டஸ்ட் போயிடும், ஃப்ரீயாக ஏறும், நமக்கு வலுவழுப்பு தன்மை கிடைக்கும்.
ஓகே சார். போட்டு இப்போ கையிலேயே வந்துட்டு ஃபுல் டைட் பண்ணிடுறீங்க.
பண்ணிடுவோம் சார்.
Okay sir. அந்த அதில் ஒரு பிளாக் கலரில் ஒரு வாசர் மாதிரி கொடுத்துரு, அது எதனால சார்?
அதான் sir grip.
Okay sir. Air lock plus வந்துட்டு கிரிப்புக்காக.
Grip தண்ணி லீக் ஆகாது.
Okay sir. Okay sir. இப்போ அந்த சவுண்டு கேட்குது, அந்த சவுண்டு தான் வந்துட்டு ஃபுல் டைட் ஆனது.
ஆமாம் சார்.
Okay sir. இதில் பைப் ரிஞ்செலாம் யூஸ் பண்ணக்கூடாதா சார்?
இதில் வந்து பைப் ரெஞ்சு யூஸ் பண்ணக்கூடாது சார். கையில் தான் டைட் வைக்கணும் நம்ம.
Okay sir. ஓகே, பைப் ரிஞ்ச் use பண்ணுறனால வந்துட்டு பைப்பு டேமேஜ் ஆகும்.
பைப்பு டேமேஜ் ஆகும்.
Okay sir. கை டைட்டுலேயே வந்துட்டு ஃபுல்லாக ஏற்றிடுறீங்க.
ஆமாம் சார்.
டேப் அடிக்கிறேன் என்ன சார், வயர் தொங்காமல் இருக்கா?
ஓஸுக்கும் பைப்புக்கும் ஐயா பொறுப்பாக செல்லெல்லாம் வச்சுக்கிறேன்.
ஆமாம் சார்.
இது அந்த டேபிள் எடுக்கணுமா?
மேலே விடுவோமா?
அந்த டேபிள்
இப்போ நீங்கள் இந்த ரெண்டு பேராகவே சேர்ந்து இந்த மோட்டரில் இறக்கிறேன் என்ன சார்?
ஆமாம் சார்.
அந்த டேபிள் எடுக்கலையா?
என்ன?
டேபிள்
அதான் அந்த காலத்தில் சொன்ன மனித உழைப்பு தான் முக்கியம், இயந்திரமயம் ஆனாலுமே மனித உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பி வேலை செய்கிறீங்க.
ஆ, அது எடுக்கக்கூடாது.
ஆமாம் sir.
Okay sir. Okay sir.
இறக்கி விடுங்க.
இந்த அந்த ஓஸ் அந்த வயரில் தட்டுது.
ஆ, விடுங்க, பிடிச்சிக்க.
இப்போ போர் பைப் வந்துட்டு உள்ளே இறக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம், இதான் சார் முறை.
Okay sir. Okay sir.
இது மாதிரி நம்ம 400 அடிக்கு இறக்குறோம் சார்.
Okay sir.
Tight பண்ணிக்கிறவா?
ம்.
அந்த கல்லில் வந்துட்டு கிட்டி மாதிரி போட்டு ஒரு பேலன்ஸ்க்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
Okay sir. இப்போ இந்த அளவில் நிப்பாட்டி இதுக்கு மேலே ஒரு கேசிங் பைப் வந்துட்டு ஜாயின் பண்ணுறேன்.
ஆ, போதும் போதும்.
என்ன சார்? அதாவது இந்த Astral பைப்பு ஒரு இன்ச்சு பைப்பை ஜாயின் பண்ணுறீங்க, அப்படி தானே சார்?
ஆமாம் சார்.
அந்த கலெக்டர் அந்த கருப்பு இருக்கனால தான் அதில் தான் டஸ்ட்டு இருக்கும்.
ஆமாம் சார்.
Okay sir.
எறும்புக்குள்ளே உட்கார விட்டீங்களே, எறும்புக்குள்ளே உட்கார விட்டீங்களே.
அந்த கயிறு பேலன்ஸ்லேயே வந்துட்டு பார்த்தா நீங்களாக டைட் பண்ணிடுறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ அந்த ஒரு இன்ச்சு கிட்டி போடுறீங்க.
ஆமாம். பைப் ரெண்டு போட்டு பிடிச்சிக்கோ. பைப் பைப் கீழே போட்டு பிடிச்சிக்கோ. கையில் பிடிக்க.
மிச்சமில்ல, இறக்கலாம். நல்லா ஓட விட்டியா?
ம், சாமி கும்பிடுங்க.
வந்துருச்சு.
ஒரு தடவை அமர்த்தி போட்டு விடுனே.
போடுறா போடுறா, போரு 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 போரு.
அதே அமைக்க அமைச்சு போட்டு ஆராய்ச்சி பண்ணி.
இதுலேயே.